வெண்ணைமலை சேரன் பள்ளியில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாட்டம். ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்பு. karur அடுத்த வெண்ணைமலை பகுதியில் செயல்படும் சேரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று சர்வதேச யோகா தின விழாவினை முன்னிட்டு பள்ளியின் முதல்வர் பழனியப்பன் தலைமையில் பள்ளி வளாகத்தில் யோகா தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் யோகா செய்வதன் பலன்களை மருத்துவர் மாதவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு யோகா பயிற்சிகள் குறித்து விளக்கமளித்தார். மேலும் இதனை நாள்தோறும் செய்து உடல் நலம் மற்றும் மனநலத்தை பேணி காக்குமாறு மாணாக்கர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பாண்டியன் யோகாவின் முக்கியத்துவங்கள் குறித்தும் விளக்கமாக பேசி மாணவர்கள் தொடர்ந்து அதனை கடைபிடிக்க வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் பயிலும் சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் கலந்து கொண்டு சூரிய நமஸ்காரம், சக்கராசனம், புஜங்காசனம், சர்வங்காசனம், பத்மாசனம், சிரிசாசனம் போன்ற பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டி அனைவரையும் பரவசப்படுத்தினார். யோகா ஆசிரியர் யமுனா தேவி வழிகாட்டுதலின் பேரில் இந்த யோகா பயிற்சியை மாணாக்கர்கள் நேர்த்தியாக செய்து கடைபிடித்தனர். இந்த விழாவின் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் மாணாக்கர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் துணைத் தலைவர் முதல்வர் பேபி அனைவருக்கும் நன்றி கூறி விழா இனிதே நிறைவு பெற்றது என்று வாழ்த்தினார்.
என் அமைச்சர் திரு பத்ம என் பத்ம பிரகாசம் மெதுவாக நிலே வணக்கம் வைக்க வேண்டும். பின் மெதுவாக.